Praise Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவாப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவாப்பம். கர்த்தர் தரும் ஜீவாப்பம் யோபு நாற்பத்தி இரண்டு இரண்டு. தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், நீர் செய்ய நினைத்தது தடைபடாது. ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, எவ்வளவு பெரிய விசுவாசமான அறிக்கை பாருங்கள். கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராய் இருக்கின்றார். இதை உணர்ந்தவராய் யோபு பக்தன் சொல்லுகின்ற காரியம், நீர் செய்ய நினைத்தது ஒரு போதும் தடைபடாது என்பதை அறிந்திருக்கிறேன் என்று அறிக்கை செய்கிறார். எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் மீது நூற்றுக்கு நூறு சதவீதம் நம்பிக்கையும் அவர் மீது விசுவாசமும் வைக்கின்ற ஒவ்வொரு நீதிமான்களின் அறிக்கை இதுவாகத்தான் இருக்கும். ஆம், தேவரீர் சகலத்தையும் செய்ய வல்லவர், அவர் செய்ய நினைத்தது ஒரு போதும் தடைப்படாது. ஒருவேளை தாமதிப்பதை போல நமக்கு தோன்றலாம், ஆனால் கர்த்தரின் ஆசீர்வாதங்கள் குறித்த நேரத்திலே குறித்த காலத்திலே அவருடைய சித்தத்தின்படி நம் வாழ்க்கையிலே நிறைவேறும். இந்த விசுவாசத்தோடு கர்த்தருக்கு நம்மை அர்ப்பணித்தவர்களாய் நம்முடைய ஆசீர்வாதங்களை எதிர்நோக்கி கர்த்தருக்கென்று சாட்சியுள்ள வாழ்க்கை வாழ நம் வாழ்க்கையை அர்ப்பணிப்போமா? அன்புள்ள இயேசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்பதை நாங்கள் நன்கு அறிந்திருக்கிறோம். அதற்காக உமக்கு நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, நீர் செய்ய நினைத்தது ஒரு போதும் தடைபடாது என்பதை அறிந்தவர்களாய் விசுவாசம் நிறைந்தவர்களாய் உமக்கு உள்ளத்தின் ஆழத்தில் இருந்து நன்றி துதி தோத்திரங்களை ஏறெடுக்கிறோம். இப்பொழுதும் கூட கர்த்தாவே, இந்த ஜெப வேளையிலே தங்களை இணைத்து கொண்டு பல்வேறு விண்ணப்பங்கள், வேண்டுதல்கள், இன்னுமாக இருதயத்தின் வாஞ்சைகளை உம்முடைய சமூகத்திலே வந்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியார்களையும் ஆணிப்பாய்ந்த கரத்தை நீட்டி ஆசீர்வதிப்பீராக. அவர்கள் தம் இருதயத்தின் விருப்பத்தை நிறைவேற்றி மென்மேலும் உயர்த்த வேண்டுமாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். உமக்கு பிரியமாய் வாழ எங்கள் வாழ்க்கையும் கரத்தில் அர்ப்பணிக்கிறோம். நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியான் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். ஹல்லேலூயா. God bless you all.